Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அட்டோத்தரத்தின் முப்பத்தி நான்காவது திருநாமம் அசோகா என்பது. ராமபிரான் தான் பரமாத்மா. சீதாதேவி கருணையோடு ஒரு ஜீவாத்மாவோட ரோலை எடுத்துக்கிறா. அதுக்காக நாமும் சீதையும் ஒண்ணுன்னு அர்த்தம் இல்லை. கருணையோடு ஒரு ஜீவாத்மாவின் ரோலை மகாலட்சுமி தாயாரான சீதை எடுத்துக்கொள்கிறாள். இப்போ ராமன்கிற பரமாத்மா கிட்டேந்து சீதைங்கிற ஜீவாத்மாவை பிரிச்சது யாருன்னா அவன் தான் ராவணன். இந்த ராவணன்கிறது யாருன்னா நம்முடைய பதினோரு புலன்களின் கூட்டமைப்பு தான் ராவணன். ராவணனுக்கு பத்து தலை இல்லையா, அது போல நம்ம மனசுக்கும் பத்து தலைகள், பத்து புலன்கள். மெய், வாய், கண், மூக்கு, செவி, அஞ்சு ஞானேந்திரியங்கள். நாக்கு, கை, கால், மலத்வாரம், ஜலத்வாரம், அஞ்சு கர்மேந்திரியங்கள். இப்படி பத்தும் சேர்ந்து இந்த பத்து தலைகளாக இருக்க, இந்த பத்து புலன்களோடு கூடிய பதினோராவது புலன் மனசு. அவன் தான் பத்து தலை ராவணன். இது என்ன பண்றதுன்னா இந்த ஜீவாத்மாவை பரமாத்மா கிட்டேயே போக விடாம உலகியல் விஷயத்துல போட்டு அழுத்துறது. எங்கே சிறை வைக்கிறதுன்னா இலங்கை, கடல் சூழ்ந்த இலங்கை, அதுதான் பிறவி பெருங்கடல். அந்த இலங்கையிலே சிறை வைக்கிறது. அங்க அசோகவனம், அந்த அசோகவனம் தான் இந்த சரீரமா. சரீரமாகிய அசோகவனத்தில் இலங்கை என்னும் சம்சார பெருங்கடலில் ஜீவாத்மாவாகிய சீதையை ராவணன் என்ற பத்து புலன்களோடு கூடிய பதினோராவது புலனாகிய மனசு சிறை வச்சுடுத்து. இப்போ இந்த ராவணன் என்னும் மனத்தை மூன்று குணங்கள் பாதிக்கின்றன. சத்துவகுணம் தான் விபீஷணன், ரஜோகுணம் ஆசை கோபம் நிறைந்த சூர்பனகை, தமோ குணம் தூங்கிக் கொண்டே இருக்கும் கும்பகர்ணன். இப்ப ராவணன்கிற மனசு என்ன பண்றது, சத்துவகுணமாகிய விபீஷணனை விரட்டி விட்டுட்டு ரஜோகுணம் நிறைந்த சூர்பனகை, தமோகுணம் நிறைந்த கும்பகர்ணன் இவாளை பக்கத்துல வச்சுக்கிறது. அதன் விளைவு, நிகர விளைவு என்னாகிறது என்றால், இந்த ஜீவாத்மாவாகிய சீதை அந்த ராமனாகிய பரமாத்மாவை பிரிந்து இலங்கை என்னும் உலகியல் வாழ்விலே கட்டப்படும் நிலை ஏற்படுகிறது. இந்த நிலையில இந்த ஜீவாத்மாவை காக்கணும்னா perumal நேர்ல வரமாட்டார், தன் பிரதிநிதியைத்தானே அனுப்புகிறார். அதுபோல ஆஞ்சநேயர் அனுப்பினார் இல்லையா, அது போல ஜீவாத்மாவை காக்க ஆஞ்சநேயர் ஸ்தானத்தில் தன் பிரதிநிதியாக ஆச்சாரியனை perumal அனுப்பி வைக்கிறார். ஹனுமான் இலங்கைக்கு வந்தார், சீதையிடம் ராமாயணம் பாடினார். ஆச்சாரியன் பூமிக்கு வருகிறார், நமக்கு ராமனுடைய பெருமைகளை எடுத்துச் சொல்கிறார். ஹனுமான் சீதைக்கு ராமனின் முத்திரை மோதிரத்தை கொடுத்தார். ஆச்சாரியன் சிஷ்யன் தோளிலே பெருமாளுடைய சங்க சக்கர முத்திரைகளை கொடுக்கிறார். ஹனுமான் இலங்கையை எரித்தது போல் ஆச்சாரியன் நம் பாபங்களை எரிக்கிறார். ஹனுமான் சீதையை ராமனோடு சேர்த்து வைத்தது போல் ஆச்சாரியன் தான் இந்த ஜீவாத்மாவை பரமாத்மாவோடு சேர்த்து வைக்கிறார். நிறைவா ஸ்ரீ சீதாராம பட்டாபிஷேகம்ங்கிறது என்னன்னா, ஒவ்வொரு ஜீவாத்மாவும் பிறவி பெருங்கடலை கடந்து போய், ஏன்னா இலங்கையிலேருந்து கடல் கடந்து பாரத தேசத்துக்கு வந்து அப்புறம் தான் பட்டாபிஷேகம்.
அதுபோல பிறவி பெருங்கடலை கடந்து விரஜா நதியை கடந்து வைகுண்டத்தை அடைந்து அங்கே பெருமாளோடு ஜீவாத்மா குடியிருந்து ஆனந்தப்படுறாரே, அதுதான் ஸ்ரீ சீதாராம பட்டாபிஷேகம். அப்போ ஜீவாத்மாவாகிய சீதையை மனசுங்கிற ராவணன் உலகியல் வாழ்க்கைங்கிற இலங்கையில அசோகவனம்ங்கிற சரீரத்துக்குள்ள சிறை வைத்து ரஜோகுணம் தமோகுணத்தால் பாதிக்கப்பட்டு இருக்கிறான். அந்த நிலையில் பெருமாள் ஆச்சாரியனை அனுப்பி இந்த ஜீவாத்மாவை ரட்சிக்கிறார். இதை சொல்ல வந்ததுதான் ஸ்ரீராமாயணம் என்று நம்முடைய ஆச்சாரியர்கள் ரசித்து காட்டியிருக்கிறார்கள். அப்போ சீத்தை என்ன பண்றா? மகாலட்சுமி தாயார் இந்த ஜீவாத்மா இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நம்மை பெருமாளிடம் இருந்து பிரித்து வைப்பது இதுனா இந்த புலன்கள் அதெல்லாம் அல்பமான விஷயங்களை கொண்டு போய் நாடின்னு போறதுனாலதான் நாம இங்க சிக்கிண்டு தவிக்கிறோம். இல்லைன்னா பகவானை அனுபவிச்சுன்னு நாம் ஆனந்தமாக இருக்க வேண்டியவர்கள். அந்த புரிதல் ஒவ்வொரு ஜீவாத்மாவுக்கும் வரணும். அதுக்கு தாயார் தானே போய் சிறை இருந்தாள். சிறை இருந்தவள் ஏற்றம்னு சொல்றோம் இல்லையா ஸ்ரீராமாயணத்தை. மகாலட்சுமி தாயாருக்கு எவ்வளவு கருணை இருந்தால் நாம எந்த நிலையில் இருக்கிறோங்கிறத நமக்கு எனாக்ட் பண்ணி காட்டுறதுக்காக அவளே அந்த ரோலை எடுத்துட்டா இல்லையா? ரோல் எடுத்துண்டு அசோக வனத்திலே போய் அவள் தங்கி இருந்தாள் அல்லவா? அதனாலதான் சீதாதேவியே அசோகா என்று அழைக்கப்படுகிறாள். அதாவது அவள் சோகம் இல்லாதவள்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும், இதை தனியா சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஆனா ஜீவாத்மாவாகிய நாம் சோகம் இல்லாமல் மோட்சம் அடையணுங்கிறதுக்காக அவள் அசோகவனத்தில் வசித்தாள் அல்லவா? அப்ப நம் சோகத்தை போக்க அவள் அசோகவனத்தில் வசித்தாள். அதன் மூலம் இந்த தத்துவத்தை உணர்த்தினாள். அதனால அசோகா என்று லக்ஷ்மி தேவி அழைக்கப்படுகிறாள். அசோகாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நம் வாழ்க்கையில் சோகமே இல்லாமல் ஆனந்தமாக பகவத் அனுபவத்தோடு வாழ்வதற்கு சீதையே அருள் புரிவாள். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் முப்பத்தி ஐந்தாவது திருநாமம் அமிர்தா என்பது. நரசிம்ம அவதாரத்தை பற்றி நீங்கள் எல்லோருமே அறிவீர்கள். தூணை பிளந்து கொண்டு நரசிம்மர் தோன்றினார். தன் பக்தன் பிரகலாதனிடம் அபச்சாரப்பட்ட ஹிரண்யகசிபு அவனை தன் மடியிலே வைத்து அவன் வீட்டு வாசல் படியில் வைத்து சந்தியாகால வேளையிலே தன்னுடைய நகங்களாலே கிழித்து இரணியனை முடித்தார். இரணியனையும் அவனை சார்ந்திருக்கும் அசுரர்களையும் அழித்தாலும் நரசிம்மருடைய கோபம் மட்டும் குறையவில்லையாம். அப்படியே உக்ர நரசிம்மராக அப்படியே சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறார். சிங்கத்தின் கர்ஜனை கர்ஜித்து கொண்டே முழங்கிக் கொண்டே இருக்கிறார். அப்போ தேவர்கள்லாம் இவர் கிட்ட போய் நாம ஸ்தோத்திரம் பண்ணா இவர் சாந்தமாயிடுவாரோ என்று எண்ணி பிரம்மா உள்ளிட்ட தேவர்கள் அருகிலே செல்ல பார்த்தார்கள். ஆனா தேவர்களிடமும் தன் கோபத்தை காட்டுறாரா நரசிம்மர். அப்போ மகாலட்சுமி தாயார் கூட, இவர் என்னுடைய கணவரானே தெரியலையே, இவர் இவ்வளவு கோபத்தோடு இருக்க மாட்டாரே, ஏன் இவ்வளவு கோபத்தோடு இருக்கிறார்னு அருகில் செல்ல தயங்கி சற்றே தாயாரும் விலகி போயிடுறாளாம். அதுக்கப்புறம் பிரம்மா என்ன பண்ணார், பிரகலாதனை அழைத்து நீ போய் ஸ்தோத்திரம் பண்ணுடா, நீ கிட்டக்க போனா நரசிம்மர் சாந்தமாவார்னு சொல்றார். அதனால் பிரகலாதன் நரசிம்மருக்கு அருகிலே போனான்.
விழுந்து சேவித்தான். நரசிம்மர் அப்படியே தன்னுடைய கைகளால் பிரகலாதன் தலையை வருடி கொடுத்தார். அவனுக்கு அப்படியே ஒரு புஷ்பத்தால வருடினது போல ஆனந்தமா இருந்ததாம். நரசிம்மர் அவனை அணைத்து உச்சி மோந்து பார்த்து அவனுக்கு நன்னா அனுகிரகம் பண்ணார். நீ அடுத்து அசுரர்களுக்கு மன்னனாக இருந்து நீ நல்லாட்சி செய்ன்னு சொல்லி பிரகலாதனுக்கு பட்டாபிஷேகமும் செய்து வைத்து எல்லாம் பண்ணிட்டார். ஆனா அந்த பிரகலாதனுக்கு மனசுல ஒரு குறையாம். இப்போ நரசிம்மர் மட்டும் தனக்கு அனுகிரகம் பண்ணிட்டார், ஆனா தாயார் கொஞ்சம் நகர்ந்து போயிட்டாளே, ஏன்னா இவர் ரொம்ப உக்ரமா இருக்கார், இவர் என் கணவரை போலவே தெரியவில்லைன்னு தாயார் நகர்ந்து போயிட்டாளே. என்னைக்குமே வெறும் perumal பண்ணக்கூடிய அனுகிரகத்தை விட தாயாரோடு சேர்ந்து perumal அனுகிரகம் பண்ணாதான் வசதி. பக்தனுடைய ஆசையை perumal நிறைவேற்றாம விடுவாரா? அதனால நரசிம்மர் என்ன பண்ணாராம், தாயார் எங்க இருக்கான்னு பார்த்து அவளோடு சேர்ந்து உட்கார்ந்து பிரகலாதனை கட்டாட்சிக்கணும்னு முடிவு பண்ணார். தாயார் எங்க இருக்கான்னு தேடினார். நம்முடைய தமிழகத்துல சீர்காழிக்கு அருகே திரு ஆலி என்ற க்ஷேத்திரம் இன்னைக்கும் இருக்கு, திருவாலி திருநகரி. அங்கதான் மகாலட்சுமி பெருமாளை பிரிஞ்சு வந்திருக்கான்னு perumal கண்டுபிடிச்சிட்டார். அதனால இப்ப நரசிம்மர் சாந்த மூர்த்தியாக அந்த லக்ஷ்மியிடம் வந்து அந்த மகாலட்சுமி தாயார ஆலிங்கனம் பண்ணிண்டாராம். அந்த லக்ஷ்மியை மடியில உட்கார வச்சு இப்ப பிரகலாதனை அழைத்தாராம். இப்ப தாயாரோடு கட்டாட்சம் பண்றேன் பாருன்னார். அந்த கட்டாட்சம் இருக்கே, அது அமுதமய அமுதமயமாக ஒரு அமுத மழையாக பிரகலாதன் மீது வந்து விழுந்ததாம். அப்போ இதுவரை perumal பண்ண கட்டாட்சம் சீற்றத்தோடு அருள், இப்ப தாயாரோடு பண்ணக்கூடிய கட்டாட்சம் அது அமுதமயமாக அவன் மீது பொழிந்தது. இப்படி அமுதமயமான கட்டாட்சத்தை பண்ண வச்சவ தாயார். அதனாலதான் திருவாலியில தாயாருக்கு அமிர்தவல்லி தாயார் என்றே திருநாமம். அப்ப அவளே ஒரு அமுதக்கொடி போல் இருந்து கொண்டு அமுதமயமான கட்டாட்சத்தை perumal பொழியும்படியாக செய்திருக்கிறாள். அமிர்தவல்லி தாயார் என்றே அழைக்கப்படுகிறாள். அப்போ உண்மையான அமுதம் என்னன்னா அந்த அமிர்தவல்லின்னு தாயார் விளங்குறாளே, அவளுடைய கட்டாட்சம் தான் உண்மையான அமுதம். அப்போ அந்த பார்வை நம் மீது பட்டால் அமுதம் சாப்பிட்டா என்ன பலனோ அந்த தாயாருடைய கட்டாட்சத்தாலே பெறலாம். அதைத்தான் திருவாலியில அமிர்தவல்லி தாயாராக நமக்கு உணர்த்துகிறாள். அதனாலதான் தாயாருக்கே அமிர்தா என்று திருநாமம். அமிர்தாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் அந்த தாயாருடைய அருட்பார்வை எப்போதும் நம் மீது படும். ஸ்ரீ லக்ஷ்மி அட்டோத்தரத்தின் முப்பத்தி ஆறாவது திருநாமம் தீப்தா என்பது. குஷத்வஜர் என்ற ஒரு முனிவர் வாழ்ந்து வந்தார். அவர் எப்போதும் தன் வாயாலே வேதம் சொல்லிக்கொண்டே இருப்பாராம். மகாலட்சுமி என்ன பண்ணா, இப்படிப்பட்ட மகானுக்கு ஒரு அனுகிரகம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு அந்த குஷத்வஜர் வாயிலேந்து வேதம் சொல்றாரே, அந்த வேதத்தின் வடிவமாகவே அவருக்கு ஒரு மகள் உருவாகும்படி செய்தாள். லக்ஷ்மியினுடைய ஒரு அம்சமும் அந்த குழந்தைக்கு இருக்கும்படி பண்ணா. இப்போ வேதத்தை உச்சரித்தார், வேத ஒலியே ஒரு குழந்தையா இருக்கு, மகாலட்சுமியின் அம்சமும் இருக்கு. அந்த குழந்தைக்கு வேதவதின்னு அவர் பேர் வச்சாராம். வேதமே வடிவெடுத்த பெண் வேதவதின்னு பேர் வச்சாராம். இந்த வேதவதிய பெருமாளுக்கே கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அந்த குஷத்வஜர் அந்த முனிவர் ஆசைப்பட்டார்.
ஆனா என்ன ஆயிடுத்து, அந்த வேதவதியும் பெருமாளை குறித்து தவம் பண்ணி கொண்டு இருக்கும்போது ராவணன் அந்த பாதையில வந்தான். இவளை பார்த்தான், இவ அழகுல ரொம்ப மயங்கினான். அதனால அவ கூந்தலை பிடிச்சு இழுத்தான். பார், இங்கே வா, நான் உன்னை மணந்து கொள்ள விரும்புகிறேன்னா. அந்த வேதவதி சொன்னா, என்னை மொத்தமா பகவானுக்குன்னு நான் அர்ப்பணிச்சுட்டேன், நீ இந்த மாதிரி நடுவுல வந்து எங்கிட்ட இப்படி அபச்சாரப்படலாமா, வேண்டாம்னா. மீண்டும் கூந்தலை பிடிச்சு இழுத்தான். அவளுடைய கூந்தலே கத்தியாக மாறி ராவணனுடைய கையை வெட்டியது. அவ அதுக்கப்புறம் சொல்லிட்டாளாம், எப்ப நீ என்னுடைய கூந்தலை தொட்டு விட்டாயோ, தூய்மையான உடம்பா என்னை பகவானுக்கு அர்ப்பணிக்கணும்னு நினைச்சேன், நீ தொட்டதுக்கு அப்புறம் இந்த உடலை நான் பகவானுக்கு அர்ப்பணிக்க விரும்பவில்லை, நான் அக்னி பிரவேசம் பண்றேன்னு அந்த வேதவதி தன் தபஸுனால அக்னியை மூட்டினா. அந்த அக்னியில தானே குதிச்சிட்டாளாம். அடுத்த ஜென்மத்திலேயாவது நான் பகவானை அடைந்து கொள்கிறேன், இந்த உடம்புல பகவானை அடைய வேண்டான்னு சொல்லி அக்னி பிரவேசம் செய்தாள். அக்னி பிரவேசம் பண்ணும்போது ராவணனை எச்சரித்து விட்டு போனாளாம். நீ ஏதோ பெண்களெல்லாம் போக பொருள்னு நினைச்சு, காட்சி பொருள்னு நினைச்சு இந்த மாதிரி வந்து நினைச்ச பெண்ணெல்லாம் அபகரிக்கலாம்னு நினைக்கிற இல்லையா, உன்னை நானே வந்து பழிவாங்குவேன்னு சொல்லிட்டு அவ அக்னிக்குள்ள போயிட்டாளாம். காலங்கள் கடந்தன. ராமாவதாரம் வந்தது. ராமன் சீத்தை லக்ஷ்மணன் வனவாசம் வரா. அப்போ மாரீச்சன் மாயமானாக வரப்போகிற சமயம். அப்ப ராமபிரான் சீதையிட்ட என்ன சொன்னானா, சீதா உனக்கும் எனக்கும் தெரியாததா, நாம எப்படி திட்டமிட்டோமோ அதே போல எல்லாம் நடக்க போறது. ராவணன் மாரீச்சனை அழைத்து வருவான், அவன் மாயமானா வருவான், மான் பின்னாடி நான் போவேன், என் பின்னாடி லக்ஷ்மணன் போவான், உன்னை அபகரிக்கணும்னு ராமன் ராவணன் பார்ப்பான். அதனால சீதா நீ ஒண்ணு பண்ணு. இந்த விஷயம் பிரம்மாண்ட புராணத்தில் இருக்கிறது. ராமன் சீதையிட்ட சொன்னா, நம்முடைய அக்னிஹோத்திர அக்னி இந்த ஆசிரமத்துல இருக்கு, அந்த அக்னிக்குள்ள நீ போயிடுன்னா. சீத்தை சொன்னா ஏன்னு கேட்டா, இல்ல உன்னை ராவணன் கொண்டு செல்ல வேண்டாம், ராவணனை பழிவாங்க வேற ஒத்தி அக்னிக்குள்ளேயே காத்துன்னு இருக்கா, நீ அக்னிக்குள்ள போனானோ. அதனால சீத்தை அந்த அக்னிஹோத்திர அக்னிக்குள்ளே சென்றாள். அக்னி தேவன் சீத்தையை அக்னி லோகத்தில் பத்திரமாக பாதுகாத்தான். ஏற்கனவே அக்னி லோகத்துல ராவணனை பழிவாங்க வேண்டும்ங்கிறதுக்காக ஒத்தி காத்திருக்காளே, யாரு? வேதவதி. அவள் தான் மாயா சீத்தையா போலி சீத்தையா இப்ப சீத்தை வடிவத்திலேயே வெளியில வந்துட்டா. ஏன்னா லக்ஷ்மியின் ஒரு அம்சமும் அவளுக்கு உண்டுன்னு பார்த்தோம் இல்லையா, இப்ப அவ வெளியில வந்துட்டா. அவள் தான் மானை காட்டினாள். ராமன் அது பின்னாடி போனா, லக்ஷ்மணனும் ராமன் பின்னாடி போனா. ராவணன் இந்த மாயா சீத்தையை தான் அபகரித்து சென்றான். பத்து மாதம் இலங்கையிலே அசோகவனத்துல சிறைவாசம்னு வைத்திருக்கிறான். பத்து மாதம் கழித்து ராமபிரான் வந்து ராவணனை அழித்து சீத்தையை மீட்கிறார். மீட்ட போது என்ன பண்ணார்னா அக்னி பிரவேசம் பண்ண சொன்னார். ஏன் அக்னி பிரவேசம் பண்ண சொன்னார்னா, இந்த சீத்தை அக்னிக்குள்ள போயிட்டு ஒரிஜினல் சீத்தை மீண்டும் வெளியே வர வேண்டும் என்பதற்காக அக்னி பிரவேசம் பண்ண சொன்னார்.
அதே போல அந்த வேதவதி சீத்தை அவளும் அக்னியில இறங்குறா. ஆனா அப்பதான் ட்விஸ்ட், இதுவும் பிரம்மாண்ட புராணத்தில் வருகிறது. இந்த சீத்தை அக்னியில இறங்கினா உண்மையான சீத்தை மட்டும்தானே வெளியில வரணும். ஆனா என்ன ஆச்சான், அக்னி தேவன் வேதவதி சீத்தை உண்மையான சீத்தை ரெண்டு பேரையும் வெளியில எடுத்துன்னு வந்து நீ ரெண்டு பேரையும் ஏத்துக்கோன்னு நான் ராமன்ட்ட. ராமபிரான் கேட்டான், என்னது ரெண்டு பேரையும் ஏத்துக்கிறதா? நான் ஏகபத்னி விரதன், அவளை எப்படி நான் ஏத்துக்கிறதுன்னு ராமன் கேட்டான். அதுக்கு அக்னி சொன்னானா, இந்த வேதவதி சீதைக்கு ரெண்டு நிறைவேறாத ஆசைகள். ஒண்ணு என்னன்னா, ராவணனை பழிவாங்கணும்னு நினைச்சா. மொத்த அரக்கர் குலமும் அழிஞ்சு போச்சு, நெருப்பு போல அவனை அழிச்சுட்டா. ஆனா அத்தோட ரெண்டாவது ஆசை, பெருமாளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டா. அதுக்காகத்தான் அவ தவம் புரிந்தாள். அப்போ பெருமாள் சொன்னார், அது இந்த அவதாரத்துக்கு சரி வராது, இந்த அவதாரத்துல சீத்தை மட்டும்தான் மனைவி, அடுத்த கிருஷ்ணாவதாரத்துல ஏற்கனவே நிறைய பேர் பர்த் ரிசர்வ் பண்ணிட்டா, அதனால கலியுகத்துல திருவேங்கடமுடையானாக திருமலையில் நான் அவதரிக்கும் போது இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு பகவான் வாக்களித்தானாம். அப்படி அவன் திருமலையில் ஸ்ரீனிவாசனாக வந்தபோது இந்த வேதவதி தான் பத்மாவதியாக தோன்றினாள். திருமலையில பத்மாவதின்னு தாயார் இருக்கா பாருங்க, பத்மாவதி வந்து இந்த வேதவதியினுடைய அம்சம். இன்னைக்கும் திருவேங்கடமுடையான் திருமார்பன் அண்ணா கவனிச்சா ரெண்டு தாயார் இருப்பா. ஒரு தாயார் மகாலட்சுமி, இன்னொரு தாயார் வேதவதியின் மறுபிறப்பான பத்மாவதி. அப்படி கலியுகத்துல கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஸ்ரீனிவாச அவதாரத்துல திருக்கல்யாணம் பண்ணிட்டு அதனால காத்திருந்தான்னு குறைவில்லை. இன்னைக்கும் பிரசித்தமா பத்மாவதி தாயார்னு விளங்கும்படி பெருமாள் நல்ல அனுகிரகம் தான் பண்ணியிருக்கார். ஆக மொத்தம் லக்ஷ்மியின் அம்சமான அந்த வேதவதி என்ன பண்ணா, ராவணன் தீய சக்தியா இருக்கான், பெண்களை எல்லாம் போகப் பொருளா பாக்குறான், அவர்கள்ட்ட நிறைய அபச்சாரப்படுறாங்கும் போது தானே நெருப்பா இருந்து பழிவாங்கினா பாருங்க. நெருப்புல இறங்கினா நெருப்புல இருந்தே மீண்டும் வந்தாள். அரக்கர் குலத்துக்கே வைத்த நெருப்பு போல் இருந்து அந்த ராவணனை அழித்தாள் அல்லவா. அந்த ராவண வதம் நடைபெறத்தானே இவளே அங்க போறா. அப்போ போய் அழிச்சு கொடுத்தா. அப்போ ராவணனை போன்ற தீய சக்திகளுக்கு தீச்சுடராக இருப்பவள், தீப்தானா தீபச்சுடர்னு அர்த்தம். அந்த தீச்சுடர் போல் இருந்து தீய சக்திகளை அழிப்பவள் தீப்தா, தீப்தாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நம் வாழ்விலே நல்ல ஒளி வீசும்படியாக, ஒளிமயமான எதிர்காலம் அமையும்படியாக, நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் தீயிலிட்ட பஞ்சு போல் எரியும்படியாக அவள் அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.